சார்
வாங்க சார். சார் மீட்டர் மேல 10 பைசா கொடுக்கலாம் சார்.
தள்ளி போயா சார். நீ வா சார்.
எங்க சார் போனோம் சார்? சார் நான் தான் சார் முதல்ல கூப்பிட்டேன்.
ஆமா,
என் வண்டி கொஞ்சம் வா சார்.
சார், என் வண்டியில கொஞ்சம் எப்படி வருது? இடுப்பை உங்ககிட்ட கழட்டி கொடுத்துட்டு தலையை அவர்கிட்ட கொடுக்கறதா? நீங்களே முடிவு பண்ணிக்கங்க யார் வண்டியில போறதுன்னு.
சார் யார் தெரியுமா? நம்ம மாமூல் சவாரி. எப்போ நம்ம வண்டியில தான் வருவாரு.
எப்போ வருவானா? இதான் முதல் தடவை பாக்குறேன்.
கண்டுக்காத, கம்னு வா சார்.
இருங்க இருங்க, சாமான்லாம் வர வேண்டியிருக்கு. திருக்கையெல்லாம் கீழே வைங்க, முருகலா இருக்கிறது மேல வைங்க, பார்த்து அழுகாம. இந்தாங்க, முழு நோட்டா இருக்கு, பிரிச்சு எடுத்துங்க. இந்தாங்க.
வேணா வேணா.
இந்தாங்க காசு
நீயே வச்சுக்க.
சார் என்ன சார் இது?
சாப்பிடுற பொருள் இல்லையா என்னையா அது பெரிய அட்டூழியமா இருக்கு?
சார்? நீ அந்த வண்டியில போய்க்க சார்.
கையை கையை பிடிச்சி இழுத்துட்டு இப்ப வேணாங்கிற.
ஏன்னா ஒரே கரெக்டா?
மாமா இந்த கிராக்கி நீயே வலிச்சின்னு பாப்பா.
நீ தானே மாமூல் சவாரினா ஓட்டிட்டு போயா, ஒரே கப் அடிக்குது.
போகும்போது இந்த கூவ நதி பக்கம் போயிடாதீங்க, பயங்கரமா நார்மாம கேள்விப்பட்டிருக்கேன்.
ரொம்ப முக்கியம்.
உங்களை பார்த்தா நல்ல ஒரு மாதிரி தெரியுது. ஊர் என்ன, கோயம்புத்தூருங்களா?
கோயம்புத்தூர் இல்லப்பா, ராமநாதபுரம்.
ஏங்க அதுவும் தான் நல்ல ஊரு, என்னமோ கொமட்டிக்கிட்டே சொல்றீங்களே. என்னப்பா இது, கூவம் பக்கம் போகாதேன்னு சொன்னேன்ல, எப்படி நாடுது பாரு.
யோ கம்முனு குஞ்சியா, நீ வண்டியில ஏத்திக்கிறதுக்கு கூவம் எவ்வளவு தேவையில்ல.
ஏங்க பின்னாடி தானே இன்ஜின், முன்னாடி இருந்து சத்தம் வருது.
அது நான் தான்பா.
உடம்பு சரியில்லைங்களா?
ஆமாம்பா.
சரி, அடங்கின உடனே ஞாபகப்படுத்துங்க, கொஞ்சம் கருவாடு தரேன், குழம்பு வச்சு சாப்பிட்டீங்கன்னா சரியா போயிடும். பார்த்து மெதுவாயோ கூட சாயுதியாயோ. என்ன ஐயா அது? அதோ 17 ஏ மாடியில அன்றாயிரம் கூட காயுது, அவருக்கு தான். நிறுத்து நிறுத்தியா. என்னையா அது? முத்துசாமி வீடு தெரியாதா உனக்கு?
எனக்கு எப்படியா தெரியும்?
சின்ன குழந்தைய கூட கேட்டா தெரியும்னு அவர் ஊருக்கு வரும்போதெல்லாம் சொல்றாரு.
நான் என்ன குழந்தையா?
நீ ரொம்ப எதிர்வாதம் பேசுற. இறங்கினதும் கொஞ்சம் கருவாடு கொடுக்கலாம்னு நினைச்சேன், இப்ப அதுவும் கிடையாது, வெறும் வண்டி சத்தம் தான். போயிடாத இரு. எங்க வாட்ச்மேன், இந்த ஆட்டோ டிரைவரை பாத்தீங்களா? நீங்க தானா முகமூடி எல்லாம் போட்டிருக்கீங்க? வாங்க வாங்க, வண்டி எடுங்க.
கைதா அத்தாவா ஓட்ட கையில கடிச்சா நாரிடுவேன்.
நல்லா பேரு வச்ச ஆட்டோன்னு ஆட்டோ ஆட்டோன்னு ஆட்டி எடுத்துட்டியா? நிறுத்தியா? மனோ வீடுன்னு தெரியாதா உனக்கு?
யார் பாரு மனோ?
யாரா? என் ஃப்ரெண்டியா? இந்த கூட எல்லாம் ஒவ்வொன்னா ஜாக்கிரதையா எடுத்துட்டு வா. அடாடா அழகா இருக்குல்ல வீடு. வா. என்ன எதுக்கு எடுத்தாலும் கொமட்டிக்கிட்டு முழுகாம இருக்கியா? வா.
யாரா நீ? பட்ட பகல்ல முகமூடி கொள்ளுகிற?
சார் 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 சார், அவர் அடிக்காதீங்க, அவர் ஆட்டோக்காரருங்க.
ஆட்டக்காரா இருந்தா பாட்டக்காரா இருந்தா எனக்கு என்னங்க? அவன் மூக்கு மேல துணியை கட்டிட்டு வரலாமா?
இது மனோ வீடு தானே?
ஏன் மனோவோட தோட்டமாட்டு தெரியுதா? ஓடு போட்டு செவரெல்லாம் வச்சிருந்த வீடு தாங்க.
இல்ல இல்ல இல்ல, ஐ மீன்
ஐ மீன் இல்லைங்க, ஐ கருவாடுங்க.
நீங்க மனோவோட ஃப்ரெண்டா தான் இருக்கணும்.
எப்படி கண்டுபிடிச்சீங்க?
இப்படி கடிக்கிறீங்க?
நைஸ் மீட்டிங்க.
ஆட்டோக்காரர் காசு கொடு. என்னங்க காசு கூட வாங்காம போறாரு?
நாத்தம் தாங்க முடியாம ஓடுறாங்க.
கழுதைக்கு தெரியுமா கருவாட்டு வாசனை?
எனக்கு தெரியுங்க.
அப்ப அந்த கூடையை தூக்கிட்டு வந்துருங்க, பொட்டியெல்லாம் இருக்கு.
தூக்கலாமே. மனோ வாடா, யார் வந்திருக்காங்கன்னு பாரு. கருவாடு வந்திருக்குது.
ஏங்க என் பேரை சொல்லக்கூடாதா?
உங்க பேர் என்னங்க?
அது சரி, கருவாடையே சொல்லுங்க.
கருவாடு வந்திருக்குது, சீக்கிரமா வாடா.
நானோ
ஏங்க என்னங்க பச்சையா கொண்டு வந்திருக்கீங்க? குழம்பு வச்சு கொண்டு வந்துருக்க கூடாது.
ஹலோ டேய் வேலா, எப்படா வந்த? What a pleasant surprise. என்ன செட் போட்டிருக்க?
கருவாடு சென்ட்டு மோந்து பாரு.
ஓ கருவாடு.
வா வாழை கருவாடு.
What is this?
டேய்
இது யாரு?
கருவாடு.
ஓஹோ,
இவ இருக்கிறது தெரிஞ்சுதான் எடுத்துட்டு வந்திருக்க மாட்டீங்கல்ல?
டேய் எல்லாம் எடுத்து உள்ள வைங்கடா.
டேய் எடுத்துட்டு போடா.
அப்புறம் வேலா எப்படி இருக்க? ஸ்கூல் டேஸ்ல பார்த்தது. Beautiful smell.
Smell இருந்தாதான் ஞாபகம் வந்துச்சு. நான் இன்னும் குளிக்கல, பொட்டியில துணிமணி எல்லாம் இருக்கு.
இன்னும் எடுத்துட்டு வரல? எடுத்துட்டு வந்து குளிச்சு ரெடி ஆயிரு. அப்புறம் சொல்ற இவங்க எல்லாம் யாரு என்னன்னு. இவன் இருக்கானே, இவன் தான் ட்ரம்ஸ் மணி. வாசிக்கிற நேரம் போக மத்த நேரத்துல ட்ரம்ஸ் நல்லா வாசிப்பான். ஆனா சாட்டர்டே ஆச்சுன்னா டை அடிச்சிருவான். Silly old man. இவன் தான் ஃப்ளூட் ராமசாமி. ட்ரம்பிட்டு ஃப்ளூட்டு சமையல் கைவந்த கலை, பிரமாதமா சமைப்பான். ஆனா ட்ரம்பிட் எடுத்து வாயில வச்சுட்டான் சங்கீதம் வருதோ இல்லையோ, காத்து கண்டிப்பா வரும். இந்த வீட்டுல எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்லயும் கை வைக்கக்கூடிய ஒரே ஒரு ஆள் இவன் தான். ஏன்னா அவனுக்கு வாசிக்க தெரியாது, தொடக்கிறது மட்டும்தான் அவனோட வேலை. மனசுக்குள்ள மைக்கேல் ஜாக்சன் தங்கச்சின்னு நினைப்பு. மூஞ்சே பாரு.
இருந்தா தானே பாக்குறதுக்கு.
ஆமா, நான் பாட்டுல பேசிக்கிட்டே இருக்கேன், நீ எதுக்கு வந்தேன்னு சொல்லவே இல்ல.
நான் ஒரு 2-3 மாசம் இங்க தங்கி இருந்துட்டு போலான்னு வந்திருக்கேன்.
என்ன கொண்டு வந்த கருவாடை குழம்பு வச்சு தின்ட்டு போயிடலன்னா?
பாருங்க, நீங்க ரொம்ப கேலியாவே பேசுறீங்க. நான் ஒரு லட்சியத்தோட வந்திருக்கேன்.
அப்ப நாங்க எல்லாம் என்ன துணி துவைக்க வந்தோம்? இல்ல தோசை ஆம்லேட் போட வந்தோமா? என்னங்க லட்சியம்?
சொன்னா தப்பா நினைக்க மாட்டீங்கன்னு சொல்றேன்.
சொல்லுங்க சொல்லுங்க.
நான் ஒரு பொண்ணை காதலிச்சு கல்யாணம் செஞ்சுக்கணும்.
இதுவல்லவா லட்சியம்? இந்த லட்சியத்துக்காகத்தான் கருவாட்டு கூடயோட வீட்டிலிருந்து கிளம்பி வந்திருக்கீங்களா? உங்க லட்சியத்தை கொஞ்சம் விலாவரியா சொல்லுங்க.
நான் ஒரு பொண்ணை முதல்ல கண்டுபிடிக்கணும், அவளை காதலிக்கணும், கையை பிடிக்கணும், கல்யாணம் கட்டிக்கணும். இதுக்கு உங்க உதவியெல்லாம் எனக்கு தேவைப்படுது.
இதுதான் உங்க வாழ்க்கையோட முக்கிய லட்சியம்னா இவன் உயிரை பலி கொடுத்தாவது உங்க லட்சியத்தை நான் நிறைவேற்றி வைக்கிறேன். யோ, யார்கிட்ட கேட்டியா ஏன் உயிரை பலி கொடுக்க போற? கசாப் கடையில ஆட்டை கேட்டுட்டு வெட்டுறாங்க, துணியை வச்சு கப்புன்னு வெட்டுறது இல்ல, அது மாதிரி தான்.
டேய், யாரா அந்த பொண்ணு?
அந்த பொண்ணு பேரு சுமதி. ஆனா எங்க இருக்கா, எப்படி இருக்கா, என்ன சைஸ், எந்த வீட்டுல இருக்கா, இதெல்லாம் ஒண்ணுமே தெரியாது.
விடுகதை சொன்னாலாவது விடை கண்டுபிடிக்கலாம். விடுகதையே சொல்லல, விடை எப்படி கண்டுபிடிக்கிறது? திருப்பதியில போய் மொட்டை அடிச்சால கண்டுபிடிங்கிற மாதிரி இருக்கு.
ஏதாவது ஒரு அடையாளம் இருக்காடா?
இது 3 வயசுல எடுத்த போட்டோ. இப்ப ட்ரெஸ் எல்லாம் போட்டிருப்பா. இந்த பொண்ணு இப்ப எப்படி இருப்பான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு வழி சொல்லு.
கவலைப்படாதீங்க, எனக்கு தெரிஞ்ச திருவல்லிக்கேணியில சூனாமான ராவுத்தர்னு ஒருத்தர் இருக்கார். அவர்கிட்ட இந்த போட்டோவை கொடுத்தா வெத்தலையில மைய போட்டு பளிச்சுன்னு கண்டுபிடிச்சிருவார். உடனே கிழிச்சிடலாம். எது வெத்தலையை தான் வேணாண்டா. இந்த போட்டோவை அப்படியே எடுத்துட்டு போய் வைத்தீஸ்வரன் கோயில்ல நாடி படிக்கிறவங்க கிட்ட காட்டணும்னா இந்த பொண்ணு இப்ப எப்படி இருக்கா ஏதா இருக்காங்கிறத அக்கு வேற ஆணி வேற பிச்சு பிச்சு வச்சிருவாண்டா.
டேய் அதெல்லாம் வேணாம்டா. இந்த போட்டோவை கம்ப்யூட்டர் சென்டர்ல கொடுத்தோம்னா அப்படியே இந்த பொண்ணு இப்ப எப்படி இருக்குன்னு பெருசு பண்ணி காட்டிடுவான்.
I think ஆரம்பிச்சுட்டு பாத்தியா? நீ I think ரொம்ப பண்ணி தாண்டா தலையில இருக்கிற முடியெல்லாம் முள்ள மண்ணி மாதிரி நாட்டிட்டு நிக்குது. I think அவரே பண்ணிட்டு நீ போ போடா. அவனை ஊதுறா.
என்னப்பா பண்றது?
டேய் அழுகிறாரா பாரு.
சார் நானே அழுவல, நீங்க ஏன் சார் அழுவுறீங்க?
சின்ன வயசுல இந்த மாதிரி எனக்கு ஒரு குழந்தை இருந்துச்சு, அது இறந்து போச்சு, அதை நினைச்சு அழுவுறேன்.
ஏன் அன்னைக்கு நீ அழலையாகும்?
What man, கிண்டலா பண்ற?
Yes man.
இந்த போட்டோவை என்ன மேன் பண்ணணும்?
கிழிச்சு தூர போட்டு.
டேய் கொஞ்சம் சும்மா இருக்கியா நீ?
நீ சும்மா இருப்பா. இந்த புண்ணாக்கு மட்டை கிட்ட போய் ரொம்ப பேசிட்டு இருக்கிற.
What man,
என்ன வாட்டு போட்டுங்கிற? மண்டையில மசுறுதா இல்லைனாலும் மூளையாவது ஊறுகாய் அளவுக்கு இங்கேயாவது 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 இருக்க வேண்டாம்.
சாரி சார், விட்டா இப்படித்தான் தலையில கை வைப்பான். எனக்காக கொஞ்சம் கண்டுபிடிங்களேன் ப்ளீஸ்.
உனக்காக பண்ற தம்பி. இந்த பொண்ணு எத்தனை நாளைக்கு முன்ன காணாம போச்சுன்னு சொன்னேன்?
ஒரு 18 வருஷத்துக்கு முன்னாடி காணாம போச்சு. இது கண்டுபிடிச்சிடலாம் இல்லைங்க?
ஒரு மாயிரக்கோதோ.
பாத்தியா இந்த ஆள் திட்டுன்னு கோவிச்சுட்டிய. இந்த ஆள் வயசு என்ன மயிர் கேக்குறான்.
ஹலோ, என்ன கெட்ட வார்த்தையில பேசுறீங்க?
சார் நீங்க முடிய தானே அப்படி சொன்னீங்க?
எஸ் எஸ்.
பாத்தியா, ஒரு முடி கொடுங்க, அந்த முடிக்கான முகத்தை நான் கண்டுபிடிச்சு கொடுக்குறேங்கிறத அப்படி சொல்றாரு. அப்படிதானே சார்?
ஓ, அவ்வளவு பெரிய தில்லாலங்கடியா நீ?
தில்லாலங்கடினா
ஒண்ணும் வேணாம், நீங்க இதை கொஞ்சம் காட்டுங்களேன்.
ஓகே பாரு. இப்போ 10 வயசுல எப்படி இருக்கும், 12 வயசுல எப்படி இருக்கும், 15 வயசுல இப்படி இருக்கும், 18.
சார் சார் கொஞ்சம் அப்படியே நிறுத்துங்க. கொஞ்சம் ட்ரெஸ் போட்டு காட்டிருங்க சார். இவங்க கண்ணுங்கெல்லாம் சரியில்லை.
ஏப்பா அதுக்கு தானே வந்தது, விட்டுரு.
தெரியுமே, ட்ரெஸ்ஸோடையும் நல்லாவே இருக்கு. ஆஹா, விஞ்ஞானம் எப்படி வளர்ந்துருச்சு பாத்தியாடா?
விஞ்ஞானி கூட தான் வளர்ந்துருக்கு. Super deluxe. இது என்ன பஸ்ஸாடா?
What man?
Gentleman.
Sir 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 அப்படியே உங்க விஞ்ஞானத்து மூலமா அந்த பொண்ணோட அட்ரஸையும் கண்டுபிடிச்சு கொடுத்துருங்களேன். ஆமா சார்.
அது முடியாது மேன், ஒத்து பார்த்தா நீ தான் கண்டுபிடிச்சுக்கணும்.